வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சொக்கம்பட்டி ஊரில் ஒரு 7 ஏக்கர் அழகான இடம் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இடம், செம்மண் பூமி நண்பர்களே. அதுதான் பாதை, இந்த இடத்துக்கு வரக்கூடிய கேட்டு. இதுதான் இடம். மொத்தம் 4 ஏக்கர் தென்னை கிடக்கு, ஒரு 3 ஏக்கரு எலுமிச்சை கிடக்கு நண்பர்களே. பாக்கி மற்ற விவசாயங்களும் நடக்கு. காய்கறி இந்த மாதிரி போட்டு விவசாயம் பண்ணுதாங்க. ஒரு 6 மாமரம், ஒரு 3 பலா மரம், தென்னை மரம் 350 மரம் கிடக்கு, எலுமிச்சை 200 கிடக்கு. தனி கிணறு, 3 கையெழுத்து, 3 ஓனரு நண்பர்களே. வழிப்பாதையோடு இருக்குது. தென்காசி டு மதுரை ரோட்டிலேருந்து உள்ளே 2 கிலோமீட்டர் போகணும். அந்த 2 கிலோமீட்டர் ரோடு மண் ரோடு தான், 25 அடி ரோடு. விலை 20 லட்சம் கேட்காங்க ஏக்கருக்கு, பேசிக்கலாம். இடத்த பாருங்கள், மண் செம்மண் பூமி, மிக அருமையான இடம்
கந்தனை எண்ணிய வந்தனை.
நண்பர்களே. இருக்க இடத்த இருக்கபடி நாங்கள் வீடியோ எடுத்து போடுதோம், வேறு எந்த எடிட்டிங் எதுவுமே கிடையாது. இந்த பாருங்கள், பலாப்பழத்தை பாருங்கள், மரம் ஃபுல்லாக பலாப்பழம் காய்ச்சி கிடக்கு. இது மாதிரி 3 மரம் நிற்கி, 3 மரத்தையும் வீடியோவில் காமிச்சிருப்பேன். எல்லா இடத்துக்கும் சொட்டு நீர் பாசானம் நண்பர்களே. மிக அருமையான இடம். இந்த இடத்த எடுங்க. இடத்து ஓனருக்கு அங்கேயே நிற்காங்க 3 பேரும். அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போட்டிருக்கு. 20 லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசலாம். ஏன்னா ரோடு மெயின் ரோட்டிலும் பக்கத்தில் இருக்கிறதுனால சொல்லுதாங்க, குறைச்சி பேசலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதுதான் கிணறு நண்பர்களே. அந்த இடத்துல ஒரு போரு இருக்குது, தண்ணியை பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு வாட்ரு மாதிரி கிடக்கு, நல்லா ஸ்வீட் வாட்ரு நண்பர்களே. அந்த இடத்துல கொஞ்சம் நெல்லி மரம் ஒரு 10 மரம் நிற்கி, சப்போட்டா மரமும் ஒரு 7 மரம் நிற்கி, 350 தென்னை, 200 எலுமிச்சை, பாக்கி இடங்களில் மற்ற விவசாயமும் பண்ணுதாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்திலே போலீஸ் ஸ்டேஷன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு எல்லாம் ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. மதுரை ஹைவே ரோடு. மரங்கள்லாம் நல்லா காய்ப்பில் இருக்குது. மிக அருமையான பூமி நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க. நண்பர்களே, இதுக்கு முந்தின இடம் 3-4 இடம் இருக்குது, விற்பனை ஆகலை. இந்த இடமும் இருக்குது. நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த 7 ஏக்கருக்கு 3 ரெக்கார்டு, 3 ஓனரு, 3 பேருமே ஓகே சொல்லிட்டாங்க, கொடுக்க தான் போகிறாங்க. நண்பர்களே, இது பாருங்க, கொஞ்சம் கன்று மரமும் கிடக்கு அதில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மாமரத்தை பாருங்கள், எல்லாம் மாம்பழம்லாம் நல்லா வேறு ரகமான மாம்பழம், மாமரங்க, புளிப்பு இல்லாத மாங்காய். இது எல்லாமே நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். இந்த தென்னை மரம்லாம் நல்லா காய்ப்பில் இருக்குது. சப்போட்டா மரம் நிற்கி, நல்லா கலர் மாமரம் கலராக இருக்குது. இந்த மாமரங்க மாங்காய் எல்லாமே கலராக இருக்குது. இடத்து ஓனர் நிற்காரு பாருங்கள். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, எங்கள்கிட்ட அதிநவீன கேமராலாம் கிடையாது. நாங்கள் எங்கள் சுமாரான ஃபோனை வச்சு தான் எடுத்து போடுதோம். டேரெக்ட் ஓனர்கிட்ட தான் விடுவோம், ஓனர்கிட்ட பேசிக்கலாம் விலைய. நண்பர்களே வணக்கம். பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் அனுப்புங்க. நண்பர்களே, இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த எலுமிச்சை மரத்தை பாருங்கள், நல்லா காய்ப்பில் இருக்குது. எல்லா மரமுமே காய்ப்பில் இருக்குது, எல்லா விவசாயமும் நடக்குது. பாத வசதியோடு இருக்குது. 3 ஓனரு, 3 கையெழுத்து, பட்டா பத்திரம்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்தோம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை மறக்காமல். வணக்கம் நண்பர்களே.